திட்டம் எண் பதினான்கு, உலகத் தமிழர்களுக்கு ஒன்றாய் ஆக்குதல், நடப்பியலுக்கு கொண்டு வரல். திட்டம் எண் பதினைந்து, உலகத் தமிழர்களின் உலகத் தமிழ் பொது கலைச்சொற்களஞ்சியம் உருவாக்குதல். திட்டம் எண் பதினாறு, பன்மொழி புதுமையை ஏற்புத்துறையும் தமிழ்மொழி புதுமையை ஏற்றும் துறையும் தேவை. பன்மொழி புதுமையை ஏற்புத்துறையும் பன்மொழி புதுமையை ஏற்றும் துறையும் தேவை. எண் பதினேழு, மொழிபெயர்ப்பு மொழி வார்ப்பியல் துறை அமைத்தல். எண் பதினெட்டு, பன்னாட்டு சிந்தனையை கருத்தாடல் கருத்துக்கோவை வழியே பகிர்தல் மற்றும் பரவச் செய்தல். எண் பத்தொன்பது, மக்கள் வாழ்வியலை மீட்கும் மீட்பு தமிழை கட்டமைத்தல். எண் இருபது, தமிழ் இன்பியல் துறை, தமிழ் பொருளியல் துறை, தமிழ் அறத்துறை அமைத்தல். எண் இருபத்தொன்று, அகத்திணை துறைகள். ஒன்று கைக்கிளை, இரண்டு பெருந்திணை. இருபத்து இரண்டு, அன்பின் ஐந்திணை துறைகள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. திட்டமின் இருபத்து மூன்று, புறத்திணை புறத்திணைகள் துறைகள். எண் இருபத்து நான்கு, ஆசிரியர் மாணவர் நட்புக்குழு அமைத்தல். ஆசிரியர் மாணவர் நட்புக்குழு அமைத்தல். தாள் மூன்று, எண் இருபத்தைந்து, திட்டமெண் இருபத்தைந்து, ஆசிரியர் மாணவர் அறிஞர் பெருமன்றம் அமைத்தல். ஆசிரியர் மாணவர் அறிஞர் பெருமன்றம் அமைத்தல். எண் இருபத்து ஆறு, உலகத் தமிழர் ஓர்மை போற்றும் விழாக்கள் செய்தல். உலகத் தமிழர் ஓர்மை போற்றும் விழாக்கள் செய்தல். எண் இருபத்து ஏழு, உலகத் தமிழ் மொழி நாள் சிறப்பு செய்தல். எண் இருபத்து எட்டு, உலக விழிகளில் தமிழ் ஒளி செய்தல். எண் இருபத்து ஒன்பது, உலக உள்ளத்தில் தமிழ் ஒளி செய்தல்.
எண் முப்பது கணினி மயமாக்கப்பட்ட நூல்பதிவு நூலகம் அமைத்தல். எண் முப்பத்தொன்று முப்பத்தொன்று பாடத்திட்ட கட்டமைப்புகளை உருவாக்குகின்ற மற்றும் நடைமுறைப்படுத்தும் நடைமுறைப்படுத்தும் தன்னாட்சி செயல்பாடு தேவை. எண் முப்பத்தி இரண்டு உலக மானுட வாழ்வியல் பொதுச்சட்டம் வள்ளுவத்தின் திருக்குறள் நெறியில் செல்லுதல். எண் முப்பத்து மூன்று மூலநூல் சீராக்கம், ஒப்பாய்வு, ஆய்வில் ஒப்பாய்வு செய்தல். எண் முப்பத்து நான்கு சுவடி பயிலரங்க பயிற்சி, கல்வெட்டு பயிற்சி, செப்பேட்டு பயிற்சி, பட்டம் பட்டயம் தொடங்குதல். சுவடி பயிலரங்க பயிற்சி, கல்வெட்டு பயிற்சி, செப்பேட்டு பயிற்சி, பட்டம் பட்டயம் தொடங்குதல். எண் முப்பத்து ஐந்து சமுதாய பயனுள்ள ஆய்வுகள் செய்தல். எண் முப்பத்து ஆறு சமூக நீதி, பண்பாடு, கலை சிறப்புகளை நிலைநாட்டும் ஆய்வுகள் செய்தல், நிலைநாட்டுதல். சமூக நீதி, பண்பாடு, கலை சிறப்புகளை நிலைநாட்டும் ஆய்வுகள் செய்தல், நிலைநாட்டுதல். எண் முப்பத்தேழு தமிழ் என்ற பெயரிலேயே விருது வழங்குதல். எண் முப்பத்தெட்டு பணியாளர் சீர்மை, மாணவர் சீர்மை நிலைநாட்டுதல். எண் முப்பத்து ஒன்பது பட்டம் வழங்கும் தகுதி பல்கலைக்கழகத்திடமே இருத்தல். எண் நாற்பது தேர்வுக்கு வினா எடுக்கும் தகுதி, தேர்வு நடத்தும் தகுதி, தேர்வு முடிவினை அறிவிக்கும் தகுதி, தேர்வு முடிவினை அறிவிக்கும் தகுதி பெற்றிருத்தல். தாள் நான்கு. எண் நாற்பத்து ஒன்று பல்துறை கட்டமைப்புகள். பல்துறை கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு செயல்பட வேண்டியவை. பெருந்துறையும் உட்துறையும் அடங்கும். பெரிய துறை, அதுக்குள்ளே அடங்கக்கூடிய உட்துறை, உட்பிரிவு, உட்துறையும் அடங்கும். ஒன்று விழியியல். இதில் கேட்பதற்கு சில சொற்றொடர்கள், துறை சார்ந்த சொற்றொடர்கள் தங்களுக்கு எளிதில் புரியாதவையாக கூட இருக்கலாம். தமிழ் ஆய்ந்த அன்பர்களுக்கு, தமிழ் ஆயும் அறிஞர்களுக்கு, ஆய்ந்த அறிஞர்களுக்கு இவை நுட்பமாக நுணுகி நுண்மா நுழைவுலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் நோக்கி பார்த்தாங்கன்னா இது புரிய வரும். மேலோட்டமாக தமிழ் பயின்றவர்களுக்கு இந்த சொற்கள் முழுமையாக பொருள் தெரியாது அல்லது புரியாது. விழியியல், விழிப்பியல், மொழியியல், மொழிப்பியல், நெறியியல், நெறிப்பியல், விண்ணியல், மண்ணியல், உயிரியல், உணர்வியல், உளவியல், களவியல், பொருளியல், அறனியல், அறம் அரணியல். இங்கே அறனியல், அறிவியல், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், மரபியல், மரபு பொறியியல், பொறியியல், கட்டிடவியல், கலையியல், கணினியியல், கற்பியல், தகவல் தொடர்பியல், காட்சியியல், மாட்சியியல், ஆட்சியியல், கணிப்பியல், புள்ளியியல், கணிதவியல், மானுடவியல், இறையியல், இயற்கையியல், நிலத்தியல், நீரியல், காற்றியல், நெருப்பியல், வானியல், கூற்றியல், செப்பியல், ஒப்பியல், நலவியல், நலயியல், வளவியல், படிமயியல், கல்வெட்டியல், கள்ளியல், தொல்லியல், கருவியல், தருவியல், பெருவியல், கருவி கருவியல். கருவியியல் தனி, கருவியல் தனி. தத்துவயியல், தர்க்கவியல், வர்க்கவியல், பொதுவியல், புதுவியல், சிறப்பியல், நகைப்பியல், பகைப்பியல், நட்பியல், வார்ப்பியல், சிற்பியல், வளர்ப்பியல், கார்ப்பியல், கசப்பியல், இனிப்பியல், புளிப்பியல், துவர்ப்பியல், ஓர்ப்பியல், சுவையியல், சித்தியல், சீர்மையியல், சத்திய சத்தியல், சத்தியியல், மெய்யியல், மேன்மையியல், நன்மையியல், திண்மையியல், உண்மையியல், ஊழியல், ஊரியல்.
நாடியல், காடியல், உலகியல், நேரியல், மாரியல், மறையியல், போரியல், அன்பியல், அமைதியியல், விடையியல், வினாயியல், தேர்வியல், செயலியல், பட்டவியல், இயக்கவியல், அணுவியல், தெளிவியல், குழப்பவியல், தீர்வியல், நடப்பியல், நடிப்பியல், கவிதையியல், பாட்டியல், பண்ணியல், பறவையியல், பூச்சியியல், மூச்சியல், பேச்சியல், கருத்தியல், தமிழியல், இன்பவியல், துன்பவியல், வீடியல், மந்திரவியல், எந்திரவியல், மாயவியல், நேயவியல், தேயவியல், சோதிடவியல், சாதனையியல், சோதனையியல், போதனையியல், முதலியல், முடிவியல், நடையியல், நட நடப்பியல், பிறப்பியல், இறப்பியல், தூதியல், சூதியல், வாதியல், நீதியியல், நிம்மதியியல், யோகவியல், போகவியல், லாபவியல், நட்டவியல், சித்தரியல், தொடரியல், தொண்டியல், ஓசையியல், இசையியல், இனிமையியல், தனிமையியல், ஆசையியல், அளவியல், பாசவியல், உறவியல், வரவியல், செலவியல், பெருக்கியல், வகுத்தலியல், ப வகுப்பியல், தொகுப்பியல், கழிப்பியல், கூட்டலியல், வரைவியல், வடிவியல், முறையியல், நிறையியல். இப்படி பெருந்துறையும் உட்துறையுமா திட்டங்களில் சொல்லி இருக்கின்றேன். என்னோட தொடர்ச்சியை அடுத்து நாம் பார்க்க இருக்கின்றோம்.